HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா ஆசாரக்கோவையில் மூன்றாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இது தொடர்பாக ரெண்டு வீடியோஸ் நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எங்களால் ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ண முடியும். சரிங்களா? வாங்க இப்போ வீடியோ ஓல்டு புக் கண்டென்ட் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆசாரம்னா ஒழுக்கம், கோவைனா கோர்க்கப்பட்டது. ஒழுக்க விதிகளை ஒருங்கே கோர்க்கப்பட்ட நூல் தான் ஆசாரக்கோவைன்னு சொல்கிறாங்க. இந்த நூலை பற்றி சிறப்பு பாயிரம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நூல் வந்து இருடிகள் அப்படின்னு வடமொழியில இருந்த ஒருத்தர் ஆசார சீலங்களெல்லாம் தொகுத்திருப்பார். அதாவது இந்த ஆச்சாரங்கள்லாம் தொகுத்து ஒரு கோவையாக இயற்றிருப்பார். அதை தான் ஆசார கோவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த நூலோட மூல நூல் வந்து ஒரு வடநூல்னும் அதுக்கு பேர் வந்து ஆரிடம்னு பேர். அதுக்கப்புறமா இந்த நூல் வந்து தௌமியர் வந்து பாண்டியர்களுக்கு சொல்லக்கூடிய சில அற உரைகளை ஒட்டியது தான் இந்த நூல்னு சொல்கிறாங்க. இந்த நூலை மொழிபெயர்ப்பு நூலுக்கு எடுத்துக்காட்டாக வந்து யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இலக்கண விளக்க உரையாசிரியர் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த நூலோட முதல் வெண்பாவும் நூறாவது வெண்பாவும் ஆச்சார வித்து அப்படின்னு முடியும். அதை வச்சு இந்த நூல் பேர் வந்து ஆசாரக்கோவையாக ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். இந்த நூலில் கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து நூறு வெண்பாக்கள் வந்து இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, இன்னிசை வெண்பா, நேரிசை வெண்பா, பக்ரோடை வெண்பா, சவளை வெண்பா, இந்த மாதிரி உள்ள வெண்பாக்களும் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? இந்த நூலில் நம்ம எதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம், எதெல்லாம் தள்ளலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வடமொழியில் என்ன மாதிரி கருத்து சொல்லுவாங்களோ அதே மாதிரியே ஆசாரக்கோவையிலும் கருத்து சொல்லுவாங்க. அதே மாதிரி வடமொழி நூலை பின்பற்றி எழுதப்பட்ட நூல் எதுன்னு கேட்டாலும் நான் ஆசாரக்கோவை தான் நம்ம சொல்லணும். பாடல் வரிகள் பார்த்துலாம் வாங்க. நகையோடு கொட்டாவி காரிப்பு தும்மல் இவையும் பெரியார் முன் செய்யாரே செய்யின் அசையாது நிற்கும் பழி. அதாவது பெரியோர்கள் முன்னாடி வந்து சத்தமாக சிரிக்கிறதோ இல்லை கொட்டாவி விடுறதோ காரி துப்புறதோ தும்மலோ இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது, பாவம் அப்படிங்கிற மீனிங்கில் வருது. அதற்கடுத்தது வைகரையாமும் துயிலிருந்து தான் செய்யும் நல்லறமும் ஒன்பொருளும் சிந்தித்து வாய்வதன் தந்தையும் தாயும் தொழுதல்க என்பதே முந்தையோர் கண்ட முறை. இந்த பாடல் வரிகளுக்குரிய மீனிங் ஆல்ரெடி சிறப்பு தமிழ் கிளாஸ்லேயே நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக பார்த்துக்கலாம். அதாவது காலையில் எழுந்த உடனே நம்ம என்ன மாதிரிலாம் செயல் செய்யணும் அப்படிங்கிறது, பெரியோரை வந்து எப்படி தொழுகணும், அது அது சம்மந்தமாக சொல்லியிருப்பாங்க. நம்ம சாப்பிட்றது, தூங்குறது, உபச்சாரம் பண்ணுறது, நீராடல், ஒழுகுமுறை, உடை அணிதல், ஓதக்கூடாத நாட்கள், இந்த மாதிரி எல்லா ஆச்சாரங்களையும் சொல்லக்கூடியதான் இந்த நூல். வீடுகளில் சொல்லக்கூடிய ஒரு சில சாஸ்திரங்கள், அதாவது வடக்கு திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாது, இது அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே இந்த நூலில் இருந்து தான் நம்ம கற்றுக்கிட்ட விஷயம். இந்த டாபிக் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.